Hey all, welcome back our channel. It's Tuesday morning. இது வந்து ரெண்டு நாள் வீடியோ நான் உங்க கூட அட்டாச் பண்ணியிருக்கேன். சண்டே வந்து என்னோடய ஹேர் கேர் டிப்ஸ் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். சிம்பிளாக தான் இருக்கும். ஏன்னா இது எல்லாத்துக்குமே தான் தெரியும்னு சொல்லுவீங்க. ஆமாங்க, பட் இருந்தாலும் நான் சி- எண்ணெய் இந்த மூணு எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்து போட்டுப்பேன். இது எத்தனை பேர் நீங்கள் எண்ணெய் கூட இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் தட்டி போடுவீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் நான் தட்டி போடுவேன். ஸோ அதனால தான் நான் சரி அப்போ உங்களுக்கு காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போட்டேன். நான் அந்த மூணு எண்ணெய் என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னா தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், விளக்கெண்ணெய். ஆலிவ் ஆயில் இருந்தால் நீங்கள் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, அது இன்னமும் நல்லது. நான் என்கிட்ட இருந்துச்சு, நான் யூஸ் பண்ண மறந்துட்டேன். ஏன்னா சண்டே தூங்கி எழுந்திரிச்சது வேறு லேட்டாக. ஸோ அதனால் நான் வேறு பிளான் பண்ணியிருந்தேன். பட் நடந்தது ஒன்று. சரி சிம்பிளாக பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஆயில் பாத்தே எடுத்துட்டேன். எண்ணெய் நீங்கள் டபுள் பாயில் மெத்தடில் ஹீட் பண்ணிவிட்டு கை பொறுக்கிற சூடு மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்து இந்த மாதிரி ஹேரை வந்து ரெண்டு பாகமாக பிரிச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. நல்லா உச்சந்தலையிலேருந்து அந்த முட் முடியோட எட்ஜு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள், சரிங்களா? பொறுமையாக பண்ணுங்கள், ஒன்றும் அவசரமே கிடையாது. அதனால் நீங்கள் வந்துட்டு எப்போ உங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் லீவு கிடைக்குமோ அப்போ நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்ன சரிங்களா? பொறுமையாக இது பண்ணி பண்ணுங்கள். நல்லா முடியோட எட்ஜு வரைக்கும் நல்லா பண்ணணும். அப்போ தான் அதோட அந்த எண்ணெயோட இதெல்லாம் வந்துட்டு அதில் போய் இறங்கும். ஸோ உங்களுக்கு வந்துட்டு முடி ஹெல்த்தியாகவும் வளரும், உடையாது, சரிங்களா? நல்லா சிக்கல் எடுத்துக்கோங்க. சிக்கல் எடுத்துகிட்டு நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் வந்துட்டு இது நாள் வரைக்கும் கண்டிஷ்னரோ இல்லை வந்துட்டு ஹேர் சீரமோ ஹேர் ஸ்ட்ரைட்னர் ஏன் ஈவன் ஹீட்டர் கூட நான் யூஸ் பண்ணது கிடையாதுங்க. எல்லாமே நேச்சுரல் தான். மேக்ஸிமம் வந்துட்டு நான் வெயிலில், அதாவது லேஸ் வெயில், அந்த பத்து மணிக்குள்ளே வெயில் வரும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வெயிலே நான் மேக்ஸிமம் நான் காய வச்சுடுவேன். நான் மழை காலம் வந்தால் மட்டும்தான் வெயில் இருக்காது இல்லையா? அதனால் வந்துட்டு நான் அப்போ மட்டும் தான் ஃபேன் காற்றுல யூஸ் பண்ணுவேன். அதுவுமே கொஞ்சம் நேரம் வெளியே வச்சு த தலையை நல்லா தட்டி சிக்கல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து அந்த கொஞ்சம் நேரம் ஃபேன் காற்றுல காய வச்சுப்பேன். இப்போ வெயில் காலம் வந்ததுனால மேக்ஸிமம் நான் வெயிலே வந்து தலையை காய வச்சுப்பேன். எல்லாத்துக்கும் எப்படி இருக்கும், ஸ்கூல் டைமில் நிறையா முடி இருக்கும். பட் எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டுங்க. எனக்கு ஸ்கூல் டைமில் முடி கிடையாது, காலேஜ் டைமில் தான் முடியே வளர்ந்துச்சு. எல்லாத்துக்கும் காலேஜ் போனதுக்கப்புறம் முடி கொட்டுன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்கிட்ட அப்படி தான் சொல்லியிருக்காங்க, இது என்ன உனக்கு மட்டும் இப்போ முடி வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு. எனக்கு என்னன்னு தெரியல, பட் நான் எதுவுமே தேய்ச்சது கிடையாது. ஆனால் வந்துட்டு என்ன சொல்கிறது, நான் வீக்லி ஒன்ஸ் சின்ன வெங்காயம் போட்டு குளிச்சேங்க. ஏன்னா எனக்கு டேண்ட்ரஃப் இருந்துச்சு அப்போது. ஸோ நான் வந்துட்டு சின்ன வெங்காயம் தேய்ச்சி தேய்ச்சி குளிச்சுட்டு இருந்தேன். அதனால என்னவோ மேபி எனக்கு முடி வளர்ந்துருக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஜீனுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அது என்ன சொல்கிறது, எங்கள் எங்கள் அம்மாவோட அம்மாவுக்கு இருந்துச்சு, எங்கள் அக்கா ரெண்டு பேர்த்துக்கு இருந்துச்சு, ஸோ எனக்கும் இருந்தது. மேக்ஸிமம் கவலைப்படக்கூடாதுங்க. நிறைய வாட்டர் குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, எப்போவுமே கொஞ்சம் ஹாப்பியாக இருங்க, சரிங்களா? நம்மளுக்கு என்ன நடக்குன்னு இருக்கோ அது கண்டிப்பாக நடந்தால் ஆகும், அது யாராலையும் மாற்ற முடியாது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சமாச்சும் முடி வந்து வளரும். மேக்ஸிமம் வந்துட்டு டென்ஷன் இல்லாமல் இருங்க, சரிங்களா? நைட் டைம் நல்லா தூங்குங்க, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் முடிக்கு வந்துட்டு, சரிங்களா? மே அது என்னது, நான் கருவேப்பிலை சாப்பாடில் போட்டு நிறைய நான் சாப்பிடுவேங்க. எங்கள் வீட்டில் கருவேப்பிலை வந்து ஒதுக்கிடுவாங்க, நான் ஒருத்தி தான் நல்லா கருவேப்பிலை சாப்பிடுவேன். தயவுசெய்து சாப்பாட்டில் கருவேப்பிலை போட்டால் ஒதுக்காதீங்க, சரிங்களா? நல்லா சாப்பிடுங்க, அதுவே உங்களுக்கு வந்து முடியை வளர்கிறதுக்கு உண்டான அந்த இதை என்னமோ சொல்லுவாங்க, அது எனக்கு சரியாக சொல்ல தெரியல. பட் கருவேப்பிலை ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க முடிக்கு. ஸோ தயவுசெய்து சாப்பாட்டில் யாராவது கருவேப்பிலை போட்டு உங்கள் வீட்டில் அம்மா வந்துட்டு குழம்பு தாளிக்க, சாம்பாருக்கு, ரசத்துக்கு, காய்கறிக்கெலாம் போடுவாங்க இல்லையா, அப்போல்லாம் கருவேப்பிலை போட்டாங்கன்னா தயவுசெய்து அதை ஒதுக்காதீங்க, சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு முடி வளரும், சரிங்களா? என் ஃப்ரெண்ட்ஸ் எத்தனையோ பேர் என்கிட்ட டிப்ஸ் கேட்பாங்க, நான் சொல்லுவேன். ரெண்டு தடவை ஃபாலோ பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னா அதை அப்படியே நான் வந்து சொல்லிவிடுவேன் நான், சரிங்களா? ஏதாவது முடிக்கு டிப்ஸ் வேணும்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் வந்து நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன், சரிங்களா? நெக்ஸ்ட் வீக் நான் என்ன ஹே ஹேர் பேக் எடுக்கிறேன்னு தெரியலை, தெரிஞ்சதுன்னா நான் கண்டிப்பாக அவங்க சொல்கிறேன். ஏன்னா மைண்ட் செட்டை பொறுத்துங்க, தூங்கி எந்திரிக்கிற பொறுத்து, சண்டே வேறு எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, லீவு, சமைக்கிற வேலையில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக பார்த்துக்கலாம்ல, அதுக்காக தான். அதனால் வந்துட்டு நான் மேக்ஸிமம் ஏதாவது இதே மாதிரி ஈஸியாக டக்குன்னு உங்களுக்கு வீட்டிலே கிடைக்கக்கூடிய பொருள் ஏதாவது வச்சு யூஸ் பண்ண முடியுமா அப்படின்றத நான் பார்த்துட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேல் பூஜை. வழக்கம் போல் எனக்கு ரொம்ப பிடிச்ச வேல் பூஜைங்க. என்னோடய பிடிச்ச முருகரை வச்சு நான் அபிஷேகம் பண்ணேன், தண்ணீர் அபிஷேகம் தான் பண்ணேன், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேலுக்கு அதே மாதிரி வழக்கமாக இந்த தடவை வந்துட்டு அஞ்சு இது வச்சு பண்ணிட்டேன். நான் போன வாரம் வந்து மூணு இது தான் வச்சு நான் அபிஷேகம் பண்ணியிருந்தேன். இந்த வாரம் எனக்கு அஞ்சு இது வச்சு பண்ணணும்னு ஒரு தோணுச்சு, சரின்னு சொல்லிட்டு நான் அஞ்சு இது பண்ணியிருக்கேன். என்னென்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்க அப்படின்னா மா வழக்கம் போல் தான் ஃபஸ்ட்டு வந்து பன்னீர் அபிஷேகம் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பால், தேன், தயிர், சந்தனம். ஸோ இந்த அஞ்சும் வச்சு நான் இந்த தடவை வந்துட்டு வேலுக்கு அபிஷேகம் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமன்றனால எங்கள் வீட்டில் சிம்பிள் லன்ச் தான். சாம்பார், அப்புறம் வந்து தங்கச்சிக்கு லெமன் சாதம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் லெமன் சாதம் போட்டு சாம்பார் வச்சு உருளைக்கிழங்கு வறுவலுங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இந்த மாதிரி இருக்காங்கன்னு சொல்லுங்கள். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று பிடிக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒன்று ஒன்று பிடிக்காது. சமையல் பண்ணும்போது செம்ம கடுப்பாகும். எனக்கு எங்கள் வீட்டில் அந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா தம்பிக்கு லெமன் சாதம் பிடிக்காது, அம்மாவுக்கு, எனக்கு, தங்கச்சிக்கு லெமன் சாதம் பிடிக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம் என் தங்கச்சிக்கு பிடிக்காதுங்க. இந்த மாதிரி யாரெல்லாம் வித்தியாசமான கேரக்டர் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? தெரிஞ்சுக்கலாமேன்னு ஒரு ஆசை தான் எனக்கு, அதனால தான் நான் உங்ககிட்ட வந்து கேட்டேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா வேலுக்கு பால் அபிஷேகம் பண்ணி நல்லபடியாக பூஜையை நிறைவு பண்ணிட்டேன். நெக்ஸ்ட் என் காலையில் சீக்கிரமாகவே எழுந்துட்டேன் நான், அஞ்சு மணிக்கெலாம் எழுந்திரிச்சிட்டேன். பட் என்னமோ அதாவது நைட்டு பாதி வேலை பண்ணி வச்சுட்டு தான் நான் படுத்தேன். காலையிலேயும் கொஞ்சம் வேலையெல்லாம் பண்ணேன். காலையில் குளிச்சுட்டு பண்ண வேண்டிய வேலையெல்லாம் சாமிக்கு பண்ணணும் இல்லையா, ஸோ நான் அது பண்ணிவிட்டு படுக்கவே எனக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுச்சு. எனக்கு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நைட்டும் லேட்டாக தான் படுத்தேன். மார்னிங் சீக்கிரமாக எழுந்துட்டு அப்படி தான் பூஜை வந்துட்டு ஆரம்பிக்க லேட் ஆகிடுச்சு, விடிஞ்சிருச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். பட் எல்லாமே எடுத்து எடுத்து வச்சு எல்லாம் பண்ணி முடிக்க எனக்கு வந்து லேட் ஆகிடுச்சு.
எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் யாருக்கெல்லாம் ஃபேவரேட் கடவுள் எந்த சாமின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ஃபேவரேட் கடவுள் வந்துட்டு விநாயகர் பெருமாள் தான். என்னமோ தெரியல, எனக்கு முருகரும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் வந்துட்டு முருகரும் வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு வச்சுட்டு தான் நான் வந்துட்டு இந்த சிலையை நான் வாங்கி பண்ணேன். எனக்கு அவ்வளோ மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு இந்த சிலை வந்ததுக்கப்புறம். அந்த சிலையை க்ளோஸ்அப்பில் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே ஒரு சின்ன குழந்தை எவ்வளோ அழகாக சிரிச்சு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு நெய்வேத்தியமாக பாலை காய்ச்சி அதில் கொஞ்சம் தேன் ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா போன தடவையே நான் ஸ்வீட் பண்ணணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். அதனால தான் சரி இந்த தடவையாக ஸ்வீட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் ரவை பாயசம் பண்ணிட்டேன். ரொம்ப நாள் ஆசை ஒன்று நிறைவேறிச்சுன்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு மயில் அருகை வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு ஆசை. பட் இது வந்து ரெண்டு தான் எனக்கு கிடச்சிச்சு. இன்னும் வாங்கி வச்சு சாமி கும்பிடணும் எனக்கு அவ்வளோ ஆசை. நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா ரவை பாயசம், பால் காய்ச்சல், நம்ம என்ன முடியுமோ அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டா அதுவே போதும். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காம, போட்டி இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் மனசுக்கு நிம்மதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், முருகர் எவ்வளோ அழகாக இருக்கார் இல்லையா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்கள் யாருக்கெல்லாம் இந்த முருகர் சிலை ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவுக்கும் லைக் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுப்பேன் உங்கள் யாருக்கெல்லாம் இந்த முருகர் சிலை பிடிச்சிருக்கு, என் வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு நானும் தெரிஞ்சுப்பேன். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன் guys. Bye bye, take care. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் my channel.